அன்பார்ந்த Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அருமையான ஒரு பதிலை ஊறுகா மாமிக்காக கொடுத்திருக்கிறார். நம்ம என்ன கேட்டோம்? தமிழ்நாட்டிற்கு பேரிடர் காலத்திலே வழங்க வேண்டிய நிதியை கொடுங்கள் என்று கேட்டோம். அது என்ன தப்பா? மக்களுக்கு செய்வதற்காக தானே கேட்கப்பட்டது. மக்களுக்கு தொண்டு செய்வதற்காகத்தான் நாம் ஆட்சியில் இருக்கிறோம். எப்படிப்பட்ட பேரிடர் காலங்களிலே உதவி செய்வது ஒவ்வொரு அரசாங்கத்துடைய கடமை. ஆனால் மத்திய அரசாங்கம் பேரிடர் காலத்திற்கென்று ஒரு நிதியை ஒதுக்குங்கள் என்று கேட்டால் இல்லாத பேச்சை நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய தவறு. தமிழ்நாட்டின் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கிறது என்பது அதிலிருந்தே தெரிகிறது. அருமைக்குரிய நேயர்களே, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியதற்கு பதில் தந்திருக்கிறார். நம்முடைய முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் பேரிடர் கால நிவாரண நிதி தர வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திற்கு சென்னை பெருமழையின் காரணமாக, பெருவெள்ளத்தின் காரணமாக கடிதம் அனுப்புகிறார். அப்பொழுது மத்திய அரசிலே ஒரு இணை அமைச்சராக இருக்கின்ற ராஜீவ் சந்திரசேகர் என்கின்ற ஒருவர் சென்னைக்கு வருகிறார். அவர் கமலாலயத்திற்கு செல்கிறார். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் மத்தியிலே ஒன்றிய அரசிலே அமைச்சராக இருக்கிறார் என்று அவரை கேட்கப் போகிறார்கள். தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிதி எப்பொழுது தருவீர்கள் என்று அவர்கள் கேட்கப் போகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், என்ன எங்ககிட்ட நான் ஏடிஎம் கார்டா இருக்குது, அப்பப்ப தேய்ச்சி உங்களுக்கு பணம் கொடுக்கும். இது எவ்வளவு பெரிய ஒரு தெனாவட்டலான கே பதில்.
பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், நாங்கள் தருவோம், அதற்கு பிறகு தருவோம், இதற்கு பிறகு தருவோம், எங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பார்க்குறாங்க, அப்படி இப்படி எதையாவது ஒரு பதில் சொல்லலாம். அதை விட்டுட்டு எங்ககிட்ட ஏடிஎம் கார்டாக இருக்குது, நாங்கள் தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்கின்ற ஒரு அப்பழுக்கில்லாமல் திமிர் பிடித்த பதில் வந்த காரணத்தினால் இதை கொண்டு சென்று நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு அமைச்சர் இதை போல சொல்லியிருக்கிறாரே, ஏடிஎம் கார்டா இருக்கிறது எங்ககிட்ட தேய்த்தி தேய்த்து உங்களுக்கு கொடுப்பதற்கு என்று சொல்கிறாரே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று பத்திரிகையாளர் கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், அது என்ன அவங்க அப்பா விட்டு பணமா, அது மக்களுக்கு தர வேண்டிய வரி பணம் தானே என்று அவர் சொல்லுகிறார். இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க? இதுல என்ன தப்பு இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. உங்கள் அப்பா விட்டு சாதாரணமாக கிராமத்தில் நடைமுறையில் பேசுவோம், இல்லை உங்க அப்பா விட்டு இதுவா அன்ட்டு ஒரு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம இருந்தா அது மாதிரி சொல்றது ஒரு இயற்கை தான். தமிழ்நாட்டில் அது ஒரு நடைமுறையில் வர பழக்கம் தான். அதை தான் அவர் சொன்னார், யதார்த்தமாக பேசினாரு. அதை போய் பெருசா ஈரப்பேனாக்கி பேர பேனை பெருமாளாக்கி பெருமாளை பத்த பெருமாளாக்கி பெரிய இது மாதிரி நிர்மலா சீதாராமன் வந்து முறை முறைப்பு என்ன, விழிப்பு என்ன, அவர்கள் பேசுகின்ற பேச்சு என்ன, அவர் ஆடிய ஆட்டம் என்ன, வைத்த தர்பார் என்ன, என்ன பேச்சு பேசுறது? நாங்கள் ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் சொல்லி கொடுத்திருந்தோம், நாலாயிரம் கோடி வந்ததே, என்ன வேலை செய்தார் என்று அவர் கேட்கிறார். அதற்கு அருமையான பதில் சொன்னார் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்த காசு கிடையாது. அந்த நாலாயிரம் கோடி ஏசியன் வங்கியிலே கடன் வாங்கி சென்னை மாநகராட்சி மூலமாக மழைநீர் செல்வதற்கு வடிகால்கள் அமைப்பதற்காக நாங்கள் கடன் வாங்கியிருக்கிறோம். நாலு பர்சன்ட் வட்டிக்கு கடன் கொடுத்திருக்கிறார்கள் ஏசியன் பேங்கிலே என்று அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். என்னவோ இவங்க தான் அந்த மத்திய நிதி ஆலோசனையில இருந்து அவங்களுடைய கல்லாவில இருந்து கொடுத்தத மாதிரி ஏன் பொய் பிரச்சாரம்? ஒரு மத்திய நிதி அமைச்சர் இதை போன்ற ஒரு பொய் பிரச்சாரம் செய்யலாமா? அது எவ்வளவு பெரிய தப்பு. அந்த நாலாயிரத்துக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் மக்களை ஏற்க ஏற்க கூடாது. என்னவோ அவங்க தான் கொடுத்த மாதிரி. அதே மாதிரி சொல்றாங்க, நாங்கள் நானூத்தி எழுபது கோடி ரூபாய் இந்த மழை வெள்ள காலத்திற்காக கொடுத்திருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு கூட உதயநிதி அவர்கள் அருமையான பதில் சொல்லியிருக்கிறார். பொதுவாக ஒரு ஆண்டுக்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் பேரிடருக்கு இதை போல நிவாரணத்திற்காக ஒவ்வொரு முறையும் அரசாங்கம், மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்கும். எப்படி தெரியுமா அதில் வழங்குறாங்க? அவங்க வழங்குவது இது இப்போ நம்ம கொடுத்த நாலாயிரம் நானூத்தி எழுபது கோடி ரூபாய் இதுக்காக கொடுக்கல. இப்போ வந்த பெருமழைக்காக, வெள்ளத்திற்காக பாதிக்கப்பட்டதாக பேரிடருக்காக கொடுக்கல. ஏற்கனவே எப்பவுமே ஜூன் மாசத்துல ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க, அது போல டிசம்பர் மாசத்துல ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. இது எப்பயுமே நடைமுறை. இப்போ மழை வெள்ளம் வரலனாலும் அதை கொடுத்துருப்பாங்க, கொடுப்பாங்க. அதுதான் நடைமுறை. அது எவ்வளவுன்னா தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரம் கோடி. அப்ப தொள்ளாயிரம் கோடின்னா ஏற்கனவே பாதி தொகையை கொடுத்துட்டாங்க. இப்போ நானூத்தி எழுபது கோடி கொடுத்தாங்க. அந்த பணம் தானே தவிர இந்த பேரிடருக்காக ஒத்த பைசா கூட கொடுக்கவில்லை, ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு கொடுக்கவில்லை என்று போட்டு உடைத்து விட்டார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனா அந்த அம்மா என்னவோ நிறைய காசு கொடுத்துட்டா மாதிரி, அப்படி பண்ணிட்டா மாதிரி, என்ன சீனு? நாட்டு மக்கள் என்ன விவரம் தெரியாதவங்களா? நான் கேட்கிறேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க? நீங்க பொதுவா ஒன்று சொல்லி வைக்கிறேங்க, நம்ம தமிழ்நாட்டில இருந்து போன மாதம், கடந்த மாதம், அதாவது நவம்பர் மாதத்திலே ஜிஎஸ்டியாக கட்டிய பணம் பத்தாயிரம் கோடி. அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். பத்தாயிரம் கோடி நவம்பர் மாதத்திலே கட்டிய ஜிஎஸ்டி, தமிழ்நாட்டிலிருந்து போன ஜிஎஸ்டி, மற்ற வரிகள், கலால் வரிகள், ஐடி வரிகள், இப்படி நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் ஏறத்தாழ பத்தாயிரம் கோடி. அந்த பத்தாயிரம் கோடியிலே நமக்கு கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் தொண்ணூ தொண்ணூ தொண்ணூறாயிரம் கோடிங்க. அதை தான் நானூற்றி எழுபது கோடி, அதில் தான் பேலன்ஸ் வந்தது, இப்போ வந்தது. இதுதான் உண்மை. நம்ம கொடுத்தது பத்தாயிரம், அவன் கொடுத்தது தொள்ளாயிரம் கோடி. அப்ப எவ்வளவு வித்தியாசம்? ஏறத்தாழ ஒன்பதாயிரத்தி ஒரு கோடி, இப்போ ஒன்பதாயிரத்தி நூறு கோடி நமக்கு நாம் கொடுத்த பணம் அவர்களிடம் இருக்கிறது. ஆனா மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையில பார்க்கிறது. ஒரு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே சுண்ணாம்புமாக அவர்கள் ஆட்சி நடைபெறாத மாநிலத்திலெல்லாம் சுண்ணாம்பை தடவுகிறார்கள். மத்திய பிரதேசத்திற்கு ஜிஎஸ்டி வரியாக நவம்பர் மாதம் போனது வெறும் மூவாயிரம் கோடி. அந்த மூவாயிரம் கோடியிலே ஆயிரம் கோடி மத்திய பிரதேசம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்க ஒப்பிட்டு பாருங்கள். பத்தாயிரம் கோடி கொடுத்தவனுக்கு தொள்ளாயிரம் கோடி, முப்பதா மூணாயிரம் வெறும் மூணாயிரம் கோடி கொடுத்தவனுக்கு ஆயிரம் கோடி. இதுதான் இன்றைக்கு மத்திய அரசு செய்கின்ற பாகுபாடு என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த ஐந்து ஆண்டுகளிலே தமிழ்நாடு கொடுத்தது ஏறத்தாழ ஐந்து லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி மற்ற வரிகள் மூலமாக மத்திய அரசுக்கு போடியது போ சென்றது தமிழ்நாட்டிலிருந்து ஐந்து லட்சம் கோடி. ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு திருப்பி கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் ரெண்டு லட்சம் கோடி. ஐந்து லட்சம் கோடியில ரெண்டு லட்சம் கோடி, மீதி மூணு லட்சம் கோடியை மத்திய அரசே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்தார்கள் தெரியுமா? அருமைக்குரிய நண்பர்களே, இருபது லட்சம் கோடி மத்திய பிரதேசம் கொடுத்தது எவ்வளவு? இருபது லட்சம் கோடி தான். ஆனா அவங்களுக்கு கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? ஜிஎஸ்டியில ஒன்பது லட்சம் கோடி தான் கொடுத்திருக்கிறாங்க. ஒன்பது லட்சம். இருபது லட்சத்துக்கே ஒன்பது லட்சம், ஐம்பது லட்சம் கொடுத்த தமிழ்நாட்டுக்கு ரெண்டு லட்சம் கோடி. இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க? ஏன் இந்த மாதிரி பிஜேபி ஆளாத மாநிலத்திற்கு இதை மாதிரி செய்றீங்களே? நாங்களாம் இந்தியன் இல்லையா? நாங்க மட்டும் இந்துக்கள் இந்தியன்ஸ் இல்லையா? ஏன் ஒரு நாட்டில் இப்படி பாகுபாடு பார்க்குறீங்க? அருமைக்குரிய அது மட்டும் கேட்கல நம்முடைய உதயநிதி ஐயா அவர்கள். அவர் சொன்னாரு, இப்போ நம்ம கேட்டிருப்பது திடீரென்று நாம் சென்னைக்கு நாலு மாநிலத்து நாலு மாநில மாவட்டத்திலே வந்த மழை திடீரென்று கன்னியாகுமரி, நம்முடைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலே பேரிடர் வந்து விட்டது. பயங்கரமான மழை, மக்கள் நிலமும் பாதித்து விட்டார்கள். அதற்கும் சேர்த்து இருபத்தோராயிரம் கோடி எங்களுக்கு பேரிடர் நிவாரணமாக கொடுங்கன்னா டாட்டா காட்டுறாங்க, டாட்டா டாட்டா காட்டுறாங்க. கேட்கறதுக்கு ஆ என்ன எங்களை கேட்குறீங்க, ஹெலிகாப்டர் அனுப்பிச்சாங்களாம். அட, ஹெலிகாப்டர் கேட்டதே தமிழ்நாடு சர்க்கார் தான். இங்க இருக்க ஒரு ஹெலிகாப்டர் பத்தமுள்ள ட்ரெயின் மாட்டிக்கிச்சுங்க. ட்ரெயின் யாருது? அவங்க மத்திய சர்க்கார் தான். ஆனால் அதை காப்பாற்றி அமிச்சது யாரு? நம்ம தமிழ்நாடு சர்க்கார். இப்படி ட்ரெயின் மாட்டிக்கிச்சு, மக்கள் மாட்டிக்கிறாங்க, பல பிரச்சனை இருக்குது. இன்னும் எங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர் வேணும்னு நம்ம தமிழ்நாட்டு சர்க்கார் கேட்டு அவங்க அனுப்பிச்சாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பணம் கட்டணும், சும்மா அனுப்பல. என்னவோ ஹெலிகாப்டர் அனுப்பிச்ச மாதிரி நம்முடைய நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. ஆக அதை உண்மையான யதார்த்தமான நிலைமைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்றேன்.
அதே பதில் குஜராத்தில் ஒரு புயல் வந்ததுங்க. குஜராத்தில் புயல் வந்த உடனே மறுநாளே மோடி அங்கே போயிட்டாருங்க. குஜராத்துக்கு போயிட்டு அவரு பேரிடருக்காக யாரையும் கேட்கலங்க. குஜராத்தில் வெள்ளம் வந்த மறுநாளே போன மோடி ஆயிரம் கோடி ரூபாய் முதல் தவணையாக குஜராத்துக்கு கொடுக்குறாருங்க. அது மட்டும் இல்லை, ஏறத்தாழ ஏழு பேர் வெள்ளத்தில் செத்து போயிட்டாங்க. அவங்களுக்காக ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் ரூபாய் என்று கோடி மோடி அவர்கள் அறிவிக்கிறார். இப்படி குஜராத்துக்கு ஒரு நிலை, தமிழகத்துக்கு ஒரு நிலையா? இதை கேட்கக்கூடாதா? இதை கேட்டால் தப்பா? இப்போது கேட்ட இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடி நாம் கேட்டிருக்கிறோம். சென்னை வளர்ச்சிக்காக மட்டும் கிடையாது. இந்த இதில் செய்ய போறது என்னன்னா, சென்னையில அரிப்பிடித்து போன சாலைகளை பழு நம்ம செப்பனிடணும். சென்னையினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம உதவிகள் செய்யணும். இங்கே வர ஹெல்த் சுகாதாரத்தை பார்க்கணும். மரம் செடி கொடியெல்லாம் விழுந்ததை எடுக்கணும். மற்ற எல்லா வசதிகளும் மக்களுக்கு நம்ம செய்து தரணும். இப்படி நம்ம அரித்து கொண்டு போன கால்வாய்களை செப்படணும். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி போன்ற நாலு மாவட்டங்கள் அவருக்கும் செய்யணும். இப்படி இருப்பதனால் கணக்கு போட்டு நம்முடைய மாநில அரசாங்கம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் கேட்கிறார்கள் என்றால் அது ஒன்றும் யார் அப்பம் விட்டு துட்டையும் கேட்கல. அவங்க சொன்னாங்களே, அது யார் கேட்குறாங்கன்னா மத்திய அரசு எப்பயுமே பேரிடருக்காக ஒரு லட்சம் கோடி ரிசர்வ் பேங்க்ல இருக்கும். ரிசர்வ் பேங்க்ல ரிசர்வ்ல இருக்கும். திடீர்னு ஒரு ஒரு புயல் வருது, பேரிடர் வருது, ஒரு எர்த்குயிக் வருது, அதில் பயன்ப பேரிடரில் பயன்படுத்தணும். இன்னும் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் பல வருது, சுனாமி வருது, திடீர்னு நாட்டில் சண்டை நடக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டு சண்டை நடக்குது. அந்த மாதிரி நேரத்தில் பேரிடர்னு அறிவிச்சு அதெல்லாம் மக்களுக்காக வேண்டிய உதவிகளை வசதிகளை செய்து கொடுப்பதற்காக ரிசர்வ்ல இருக்கிற பணம் ஒரு லட்சம் கோடி எங்கன்னா ரிசர்வ் பேங்கில் அதை ரிலீஸ் பண்ணி இந்த மாதிரி நேரத்தில் கொடுக்கணும். ஆனால் அது கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த பணம் எங்கே போனது என்று கேட்கக்கூடாதா? அருமைக்குரிய தமிழகத்து மக்களே, தமிழக மாந்தர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி எது? சும்மா பிலிம் காட்டின்னு இருக்கிற கட்சி எது? மத்தியில் ஆட்சியில் இருக்கிற, ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கிறன்றதுனால இங்க வந்து இது வரைக்கும் வந்து யாருமே பார்க்கலங்க.
ராஜ்நாத் சிங் முதல்ல வந்தார் சென்னையை பார்க்கறது, ஏரோப்ளேன் வந்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் மத்திய குழு வந்தது. மத்திய குழு பார்த்துட்டு ரொம்ப அருமையாக பணியாற்றுறாங்க தமிழ்நாடு சர்க்கார்னு அவனே மத்திய குழுவே பாராட்டி போயிட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய தென் மாவட்டங்கள்லையும் பாராட்டி இருக்காங்க. ஆனால் இவங்க அரசியலுக்காக வர தேர்தலில் அவங்களுக்கு எங்கே ஓட்டு கிடைக்கா, தமிழ்நாட்டு மக்கள் உள்ள சேர்க்க மாட்டாங்களோன்னு பயந்து போய் இன்றைக்கு நிர்மலா சீதாராமனை விட்டு அவர்கள் அறிக்கை கொடுக்கிறார்கள், பேசுகிறார், மிரட்டும் துணியில பேசுகிறார், ரொம்ப ரொம்ப ஆணவத்துடன் பேசுகிறார் என்று சொன்னால் ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆணவத்திற்கு அடிபணிய மாட்டோம். நம்முடைய உதயநிதி அவர்கள் சொன்னதில் எந்த தவறும் கிடையாது. அருமையான புள்ளி விவரங்களை நான் சொன்னதையெல்லாம் அவர் பேசுறதை கேட்டுதான் நான் சொல்லியிருக்கிறேன். அருமையான புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டிற்கு உங்களால் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். மோடி இதுவரை வந்து பார்த்ததே இல்லை. அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரிய சகோதரர்களே, நம்முடைய தமிழகத்துடைய பெருமக்களே, புயல் வெள்ள நிவாரணத்திற்காக அதிமுக ஆட்சியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து இன்று வரை நாம் கேட்டிருக்கிற தொகை நாற்பத்தி நாலு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி இருபத்தேழாயிரம். ஜெயலலிதா அம்மையார் காலத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இதுவரை நாம் கேட்டிருப்பது நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நாம் கேட்டோம். ஆனால் மத்திய அரச ஒன்றிய அரசு நமக்கு ஒதுக்கிய தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐயாயிரத்தி முந்நூறு கோடி தான். நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி எங்க, ஐயாயிரத்தி முந்நூறு கோடி எங்க? இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குஜராத்திற்கு ஒன்று, தமிழகத்திற்கு ஒன்று, மத்திய பிரதேசத்திற்கு ஒன்று, தமிழகத்திற்கு ஒன்று, உத்தரப்பிரதேசத்துக்கு ஒன்று, தமிழகத்திற்கு ஒன்று. பிஜேபி ஆளுகின்ற நாட் மாநிலங்களெல்லாம் வேறு மாதிரி பார்க்கிறார்கள், பிஜேபி ஆளாத மாநிலங்களை வேறு மாதிரி பார்க்கிறார்கள். இந்த பாகுபாடு வேண்டாம். எல்லா மக்களையும் இந்தியர்களாக நினைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமைக்குரிய நம்முடைய டிவி நேயர்களே, மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி Semmozhi Nambi Tv க்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.